சிறுவர் நீதிக்கதைகள். வன்முறைக்கு தண்டனை மரணம். ஒரு பெரிய மரத்தின் உச்சியில் தேன்கூடு ஒன்று அமைந்திருந்தது. தேனீக்களின் தலைவியாகிய ராணி தேனீக்கு கடவுளை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அது கடவுளை நினைத்து தவம் செய்தது. ராணி தேனீயின் முன்னால் தோன்றினார் கடவுள். ராணி தேனியே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் கடவுள். கடவுளே தன் முன் பிரசனமாகி இருக்கும்போது உயர்ந்த நோக்கத்துடன் கூடிய ஒரு வரத்தை கேட்கும் நல்ல புத்தி ராணி தேனீக்கு ஏற்படவில்லை. இறைவனே, என்னிடமிருக்கும் தேனை நாடி வருபவர்களைக் கொட்டி அவர்கள் சகிக்க முடியாத வேதனையை அனுபவிக்குமாறு செய்தருள வேண்டும் என்று ராணி தேனீ கேட்டுக்கொண்டது. அதைக் கேட்ட கடவுள் மிகவும் வருத்தம் கொண்டார். ராணி தேனியே, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பை வசதியை நீ கேட்டிருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்திருப்பேன். நீயோ பிறருக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வரம் கேட்கிறாய். நீ கேட்ட வரத்தை கொடுக்காமல் இருக்க முடியாது. வரம் கொடுக்கும் அதே சமயம் உனக்கு ஒரு பாடமும் போதிக்க விரும்புகிறேன். என்னுடைய வரத்தின் மூலம் உனக்கு கொடுக்கு ஒன்று ஏற்படும். அந்த கொடுக்கால் மற்றவர்களை கொட்டி வேதனைக்குள்ளாக்கும் போது உனது கொடுக்கின் நுனி உன்னால் கொட்டப்படுபவர்களின் உடலில் தொற்றிக்கொள்ளும். உடனே நீ உயிரிழந்து விடுவாய். இவ்வாறு கூறிவிட்டு மறைந்தார் கடவுள். அன்று முதல் அந்த தேனீ யாரையும் அந்த கொடுக்கால் கொத்தவில்லை. தேனீ தான் செய்த தவறை எண்ணி வருந்தியது. காரணம், அந்த தேனீ யாரையாவது கொத்தினால் அது இறந்துவிடும். நீதி வன்முறையில் விழுப்பம் கொண்டவர்கள் தாங்கள் கையாளும் வன்முறையாலேயே அழிந்து விடுவர். மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து செயல்படுபவர்களுக்கு நன்மையே வந்து சேரும்.